SVS இல் செய்த பலகாரம். SVS இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்க் தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.
Hi viewers, SVS கடலை மாவுல வெண்டைக்காய் பக்கோடா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெண்டைக்காய் பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: SVS கடலை மாவு 1 கப், நீளவாக்கில் நறுக்கிய வெண்டைக்காய், அரிசி மாவு 2 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல வெண்டைக்காயை நீள நீளமா கட் பண்ணிக்கலாம். நறுக்கி வச்சிருக்க வெண்டைக்காயை ஒரு பெரிய பவுல்ல போட்டு 1 கப் கடலை மாவு, 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் மாவுல ஒட்டுற மாதிரி இருந்தா போதும். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு வேல்மாட் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சூடான எண்ணெயில வெண்டைக்காயை மெதுவா ஒவ்வொன்றா போடலாம். ஒரு நிமிஷம் கழிச்சு திருப்பி விடுங்க. 2ல இருந்து 3 நிமிஷம் வேக டைம் எடுக்கும். அடிக்கடி திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, இப்படி டார்க் கலர் வந்துருச்சுன்னா எண்ணெயை வடிய விட்டு எடுத்துடலாம். சாப்பிட்டு பாருங்க, மொறு மொறுன்னு செம்ம டேஸ்டா இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.